மகாகவி பாரதியாரின் பிறந்த நாளில் என் கவிதையை அரங்கேற்றுவதில் பேருவகை. துணிந்து செய் என்ற தலைப்பில் ஓர் முயற்சி. நன்முயற்சியை துணிந்து செய். அடிபட்டு உதிரம் கொட்டி உயிர் பிரிய போராடும் உடலை காக்க துணிந்து செய். ஒட்டிய வயிறோடு உன் காரின் ஏசியை வீணடிக்க சிக்னலில் தொந்தரவு செய்யும் வறுமையை விரட்ட துணிந்து செய். பிழைக்கச் சென்ற இடத்தில் தழைக்க துடித்து வேரோடு களையப்பட்ட சொந்தங்களின் துயரை துடைக்க துணிந்து செய். எதையும் செய்தியாக்கி வர்த்தகம் செய்யும் ஏகாதிபத்திய கும்பலிடமிருந்து கருத்து சுதந்திரம் பெற துணிந்து செய். வர்த்தக பொருள்நிலை கல்வியை வாழ்க்கை பொருள்நிலையாக மாற்ற துணிந்து செய். தாக்குதலுக்கு உள்ளாகி தன்னிலை மயங்கிய என் கலாச்சாரத்தை மீட்டெடுக்க துணிந்து செய். பெரும் புள்ளியாய் கரும்புள்ளிகள் கையிலிருந்து என் கலைவாணியின் அரசாட்சியை வென்றெடுக்க துணிந்து செய். காட்டடைத்த பையனினும் தானே பஞ்சராகும் என் இளவல்களை வழிநடத்த துணிந்து செய். தரைமேல் மீன் போல தள்ளாடும் இளையோரை தாங்கி பிடிக்க துணிந்து செய். உடைமையை தொலைத்து உரிமையை தொலைத்து நொடிப்பொழுது வாழ்க்கையை உலகெனக் கொல்லும் ஈசல்களை வெளிச்சம் தேடும் ஊசல்களை காக்க துணிந்து செய். அகமும் அகமும் தந்த புறம் அகத்தை மறுத்து வெறுக்கும் கயமையை மாற்ற துணிந்து செய். அடுத்தவன் வயிற்றிலிருந்து பிடுங்கி தின்னும் வறுமையை விரட்ட துணிந்து செய். கோடி போட சொந்தமில்லா வறுமையின் கோமகனை வாரிச் சென்ற பல கோடி மதிப்புள்ள காரோட்டியை சிறைக்கு ஓடச் செய்ய துணிந்து செய். உயிர்காக்கும் மருந்தில் சதி வேலைகள் செய்யும் லீலாவதிகளை காலாவதி செய்ய துணிந்து செய். வாழ்க்கையின் போலித்தனத்தை முத்திரையில் காட்டியோரின் முகத்திரை கிழிக்க துணிந்து செய். தலைவனை தேடி தலைமுறையை தொலைக்கும் மடமையை விரட்ட துணிந்து செய். நடிப்பு என தெரிந்தும் உயிர் கொடுக்கும் ரசனையை கொல்ல துணிந்து செய். துளி பாலின்றி உயிர் விடும் பஞ்சைகள் இருக்க பாலாபிஷேகம் செய்யும் மனிதாபிமானிகளுக்கு அக்னி அபிஷேகம் துணிந்து செய். நல்லதாய் ஓர் ஆடை உடுத்த நாள் முழுக்க சேலை கடையில் நிற்கும் சீமாட்டிக்கு நாற்காலி கொடுக்க துணிந்து செய். மூர்க்கத்தனமாய் மனித அரக்கர்கள் காலில் நசுக்கிய மலர்களை மாலையாக்கி உன் தோளில் போட துணிந்து செய். குறைந்த ஹைட்ரஜன் சதவீதத்தை முகத்தில் வாங்கி ஒளியிழந்த நிலாக்களை உலா போக உடன் செல்ல துணிந்து செய்.
மனதில் ஒதுக்கீடு பெறாது இடஒதுக்கீட்டில் இடம் பிடிக்கும் ஒதுக்குப்புறங்களாம் சமத்துவபுரங்களை ஊருக்கு நடுவே கொண்டு வர துணிந்து செய். வைரத்தில் காலணி அருகில் ஆணிக்கால் ஊன்றுகோல் இன்றி மாற்றம் தர துணிந்து செய். சுட்டெரிக்கும் சூரியனை தாக்குப்பிடிக்க குடிசைகளுக்கு கற்பிக்க துணிந்து செய். வெள்ளத்தில் மூழ்காத வல்லமையை கரைகளின் நுரைகளுக்கு தர துணிந்து செய். விலைபோகும் நீதியை சமன்படுத்த துணிந்து செய். உணர்வுகள் தோற்று உலோகங்கள் மின்னும் வாடிக்கையை மாற்ற துணிந்து செய். காகிதத்தை தேடி காலத்தை தொலைக்கும் குருட்டுத்தனத்தை திருத்த துணிந்து செய். மனதில் உரமின்றி வேதி உரம் சேர்த்து நஞ்சுண்ணும் நாயகர்களை தடுக்க துணிந்து செய். கல்லையும் மண்ணையும் கலந்து காகிதம் சேர்க்கும் கலைகளை நீக்க துணிந்து செய். கருணை கொலைகள் செய்யும் கௌரவத்தை புதைக்க துணிந்து செய். படரும் கொடியையும் கொம்பையும் வேரறுக்கும் விதியை மாற்ற துணிந்து செய். இலவசம் பெற்றே தன்னை இழந்த தமிழகத்தை மீட்டெடுக்க துணிந்து செய். கொளுத்தும் வெயிலில் குடையின்றி குடை விற்கும் அம்பானிகளின் வருமானத்தில் வரி பிடித்தம் செய்யும் அதிகாரத்தை தடுக்க துணிந்து செய். சுதந்திர தினத்தில் தன்னாட்டின் கொடியா என்பதே அறியாமல் வயிற்றை நிறைக்கும் வர்த்தக பொருளாய் தேசிய கொடி விற்கும் முல்லை கொடிக்கு தேர் கொடுக்க துணிந்து செய். நெற்களஞ்சியத்தில் துளையிட்டு வாயு எடுக்கும் மடமையை என் வயிற்றில் அடிக்கும் ஆக்கிரமிப்பை தட்டி எறிந்து நம் வம்சம் வாழ துவம்சம் செய்ய துணிந்து செய்.